வணக்கம், நான் Grandma பேசுகிறேன். எல்லோரும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. திரு அண்ணாமலை அவர்களுக்கு திரு எடப்பாடி அவர்களை வம்புக்கு இழுப்பதே வேலையாகி போச்சு. அதை பற்றி தான் இன்றைக்கி பேச போகிறேன். அண்ணாமலை அவர்கள் அரசியலுக்கு வரும் வரை பிஜேபி அதிமுக கூட்டணி நன்றாக தான் இருந்தது. அவர் வந்த பிறகுதான் கூட்டணிக்குள் சலசலப்பு வந்தது. கூட்டணிக்குள் இருக்கும்போதே எம்ஜிஆர் அவர்களையும் செல்வி ஜெயலலிதா அவர்களையும் விமர்சனம் செய்தால் எடப்பாடி அவர்கள் கோபம் வரத்தானே செய்யும். அண்ணாமலை அவர்கள் சர்ச்சையான பேச்சால் தான் திரு எடப்பாடி அவர்கள் பிஜே பிஜேபியோடு கூட்டணிக்கு மறுத்துவிட்டார். கூட்டணி சேர்ந்திருந்தால் குறைந்தது பத்து தொகுதியிலாவது வெற்றி பெற்றிருக்க முடியும்னு பிஜேபி கட்சியை சேர்ந்தவங்களே சொல்கிறாங்க. அதிமுக பிஜேபி கூட கூட்டணிக்கு உடன்படாதது முழுக்க முழுக்க அண்ணாமலை அவர்களும் அவருடைய பேச்சும் தான் காரணம்னு எல்லோருக்குமே தெரியும். திரு எடப்பாடி அவர்கள் மக்களுக்காக சட்டசபையில் குரல் கொடுக்கிறார். கள்ளசாராயம் குடித்துவிட்டு இறந்தவர்களுக்காக போராட்டம் நடத்துகிறார். அவர் வேலையை அவர் சரியாக தான் செய்துகிட்டு இருக்கார். விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் அதிமுக போட்டியிடாது என்று எடப்பாடி அவர்கள் அறிவித்தார். அதற்கு காரணம், இடைத்தேர்தலில் எப்பொழுதுமே ஆளுங்கட்சி தான் வெற்றி பெறுவார்கள். அதனால் அதிமுக போட்டியிடவில்லை. செல்வி ஜெயலலிதா அவர்கள் எதிர்க்கட்சி தலைவராக இருந்தபோதும் இடைத்தேர்தலை புறக்கணித்திருக்கிறார். அதிமுக தோல்வி பயத்தாலேயே போட்டியிலிருந்து விலகிவிட்டது என்று அண்ணாமலை அவர்கள் சொல்கிறார். எடப்பாடி அவர்கள் அவர் வேலையை அவர் பார்த்துக்கிட்டு இருக்கிறார். அவர் எதற்காக வம்புக்கு இழுக்கணும்? அண்ணாமலை அவர்கள் சொல்வதை கேட்டு எடப்பாடி அவர்கள் சும்மா இருப்பாரா? வாயில் வடை சுடுவது தான் அண்ணாமலையோட வேலை. அண்ணாமலை அவர்கள் வந்த பிறகுதான் பாஜக வளர்ந்திருப்பதாக மாயத் தோற்றத்தை உருவாக்கி வருகிறார்னு சொல்கிறார். மத்தியில் இரண்டு முறை பெரும்பான்மையோடு ஆட்சி அமைத்த பாஜக இப்போது கூட்டணியோடு ஆட்சி அமைத்திருக்கிறது. முதலில் அவரோட கட்சியை போய் பார்க்கட்டும்னு பதில் சொல்லியிருக்கிறார் திரு எடப்பாடி அவர்கள். எடப்பாடி அவர்கள் சும்மா இருக்கும்போதே வம்புக்கு இழுக்கும் அண்ணாமலை அவர்கள் இப்போது சும்மா இருப்பாரா? அண்ணாமலை அவர்கள் மட்டும்தான் பேசணும். யாரும் இவரை எதிர்த்து பேசக்கூடாது. குறிப்பாக எடப்பாடி அவர்கள் பேசக்கூடாது. முதுகில் குத்தியவர் என்றும் துரோகி என்றும் அவர் முகத்தை அவரே கண்ணாடியில் பார்க்க வேண்டும் என்றும் கடுமையாக பேசியிருக்கிறார் அண்ணாமலை. அண்ணாமலை அவர்கள் இப்பொழுதுதான் அரசியலுக்கு வந்தார். எடப்பாடி அவர்கள் திரு எம்ஜிஆர் அவர்கள் இருக்கும் போதிலிருந்தே அரசியலில் இருக்கிறார். ஒரு மூத்த அரசியல்வாதியை பார்த்து இப்படியெல்லாம் பேசலாமா? சட்டசபையில் பிஜேபிக்கும் இடம் இருக்கிறது என்றால் அது திரு திரு எடப்பாடி அவர்கள் பிஜேபியோடு கூட்டணி வைத்ததால் தான். இரண்டாயிரத்தி பத்தொன்பதுலையும் இரண்டாயிரத்தி இருபத்தொன்னுலையும் அதிமுக தோல்வி அடைந்ததற்கு காரணம் பிஜேபியோடு கூட்டணி வைத்ததுதான் அரசியல் வல்லுநர்களே சொல்கிறார்கள். திரு அண்ணாமலைக்கு மட்டும் இது ஏன் தெரியாமல் போச்சு? பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்கள் கருத்தை பதிவு பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.